இடியப்ப புரியானி செய்ய போகிறோம். இப்போ இடியப்ப புரியானி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தா முதல்ல இடியப்பம், கேரட், க்ரீன் ஒனியன், கருவா, ஏலம், கராம்பு, ஜிஞ்சரும் கார்லிக்கும் சின்ன சின்ன துண்டலாக வெட்டி, பெப்பர் பவுடர், கொஞ்சம் வெங்காயம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்வீட் ஃப்ளேவருக்காக ரேசின்ஸ். ரேசின்ஸ் இல்லாட்டி நீங்கள் சுல்தானா கூட ஆட் பண்ணிக்கொள்ளலாம். செய்கிற முறையை பார்க்கலாம். இந்த இஞ்சி உள்ளின்ற பச்சை வாசனை போகும் வரைக்கும் நல்லா தாளிக்கணும். இதுலேயும் நீங்கள் வந்து ஒரு முட்டையை கூட சேர்க்கலாம். வெஜிடேரியனாக இருக்கணும்னு விரும்புகிறாக்கள் முட்டையை சேர்க்க தேவையில்லை. இல்லைன்னா நீங்கள் முட்டையும் சேர்த்து இந்த இடியப்ப பிரியாணி செய்யலாம். கருவேப்பிலை ரொம்ப கூட நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். வாசம் நல்லா இருக்கும் சேர்த்தீங்கன்னா.